வணக்கம். தமிழன் குரல் செய்திகளுடன் இணைந்திருப்பது தமிழ்வேந்தன். தலைப்புச் செய்திகள். சமஷ்டி உத்தரவாதம் வழங்கப்படும் வரையில் சனாதிபதி தேர்தலை முழுதாய் புறக்கணிப்போம். தமிழ்த் தேசிய மக்கள் முன்னணி அறைகூவல். பயங்கரவாதிகளிடமிருந்து நாட்டை பாதுகாத்து தந்ததுபோல் திருடர்களிடமிருந்து நாட்டை பாதுகாக்க இராணுவ வீரர்கள் எம்முடன் இணைய வேண்டும். சஜித் பிரேமதாச கோரிக்கை. முக்கியமான சட்டங்கள் இயற்றப்பட்டவுடன் பாராளுமன்றம் கலைக்கப்படும். உதயங்க வீரதுங்க தெரிவிப்பு. கனமழையால் வெள்ளத்தில் மூழ்கியது புத்தளம். ஈரான் சனாதிபதி பயணித்த ஹெலிகாப்டர் விபத்துக்குள்ளானது. தேடுதல் நடவடிக்கையில் ஈரானிய படையினர். எலோன் மஸ்கை சந்தித்தார் சனாதிபதி. இலங்கையில் ஸ்டார்லிங்க் இணைப்பை அமுல்படுத்துவது குறித்து பேச்சு. விரிவான செய்திகள். இலங்கையின் சனாதிபதி தேர்தலை ஒற்றையாட்சி நீக்கப்பட்டு சமஷ்டி அடிப்படையிலான உத்தரவாதம் வழங்கப்படும் வரையில் முழுமையாக புறக்கணிப்போம் என்று தமிழ்த் தேசிய மக்கள் முன்னணி அறைகூவல் விடுத்துள்ளது. சனாதிபதி தேர்தலை புறக்கணிப்போம், தமிழின நலன் சார்ந்து சிந்திப்போம் எனும் தலைப்பில் அக்கட்சி சனாதிபதி தேர்தல் தொடர்பில் வெளியிட்டுள்ள தெளிவுபடுத்தல் அறிக்கையிலேயே அக்கட்சி மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளது. தமிழர் தேசத்தில் இன்றும் சிங்கள பௌத்தமயமாக்கல், இராணுவமயமாக்கல் ஊடாக கட்டமைப்புசார் இனவழிப்புச் செயற்பாடுகளை தொடர்வதன் மூலம் தமிழர் தேசத்தை இலங்கை அரசு எதிரி தேசமாகவே கருதி செயற்பட்டு வருகின்றது. ஒற்றையாட்சி அரச கட்டமைப்பினுள் பெரும்பான்மை பிரதிநிதித்துவம் தமது கைகளில் இருக்கும் வரை தமிழர்களால் அரசுக்கு எந்தவொரு நெருக்கடியையும் ஏற்படுத்த முடியாதெனக் கருதும் இலங்கை அரசு தமிழ் மக்களை தனது மக்களாகக் கருதாமல் எதிரிகளாகக் கருதி சிங்கள தேசத்தின் நலன்களை மட்டுமே பேணிச் செயற்பட்டு வருகின்றது. அவ்வாறான அரச தலைமைத்துவத்தினை தமிழ் மக்கள் ஒருபோதும் ஏற்றுக்கொள்ளப் போவதில்லை என்ற காத்திரமான செய்தி வெளிப்படுத்தப்பட வேண்டுமாயின் ஜனாதிபதி தேர்தலை நிராகரிப்பதே தமிழ் மக்களுக்குள்ள ஒரே தெரிவாகும். இதன் மூலம் தமிழர்களுடன் கட்டாயமாகச் சமரசத்திற்கு வரவேண்டிய அரசியல், இராஜதந்திர நெருக்கடிகளை அரசுக்கு ஏற்படுத்த முடியும் என்று தமிழ் தேசிய மக்கள் முன்னணி தெரிவித்துள்ளது. பயங்கரவாதிகளிடமிருந்து நாட்டை காப்பாற்றித் தந்தது போல திருடர்களிடமிருந்து நாட்டை காப்பாற்ற இராணுவ வீரர்கள் எம்மோடு ஒன்றிணைந்து கொள்ள வேண்டும். நாட்டின் அரசியல் அதிகாரம் சரியான தலைமைத்துவத்தை வழங்கியிருந்தால் நாடு வளமான நாடாக மாறியிருக்கும் என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்தார். தாய்நாட்டின் சுதந்திரத்திற்காக உயிர் தியாகம் செய்த இராணுவ வீரர்களுக்கு நன்றி பாராட்டும் முகமாக நடைபெற்ற ஐக்கிய மக்கள் சக்தியின் இராணுவ வீரர்களது மாநாட்டின் ஆறாவது கட்டம் ஞாயிற்றுக்கிழமை பதினெட்டாம் திகதி மொனராகலையில் இடம்பெற்றது. இதில் கலந்து கொண்டு உரையாற்றுகையிலேயே இவ்வாறு தெரிவித்தார். அவர் அங்கு தொடர்ந்து தெரிவிக்கையில், நாட்டின் அரசியல் அதிகாரம் சரியான தலைமைத்துவத்தை வழங்கியிருந்தால் இராணுவ வீரர்களால் பயங்கரவாதத்திலிருந்து பாதுகாத்து தரப்பட்ட எமது நாடு வளமான நாடாக மாறியிருக்கும்.
இப்போதும் நாட்டை காப்பாற்றும் பணி எம்முன் உள்ளது. திருட்டு, ஊழல், மோசடி, கொள்ளை மற்றும் தேசிய சொத்துக்கள் மற்றும் வளங்களை வீணடிப்பதை இல்லாதொழிக்க இராணுவ வீரர்கள் தலையிட வேண்டும். நாட்டை கட்டியெழுப்பும் மனிதாபிமான பணியில் பங்காளராகுமாறு இராணுவ வீரர்களிடம் கோரிக்கை விடுக்கிறேன் என்று தெரிவித்தார். முக்கியமான சட்டங்களை இயற்றிக் கொண்டதன் பின்னர் பாராளுமன்றத்தை கலைக்க இரு தரப்பினரும் இணக்கம் தெரிவித்துள்ளனர். எதிர்வரும் ஜூன் மாதம் பதினான்காம் திகதிக்குள் பாராளுமன்றம் கலைக்கப்படும். சனாதிபதி ரணில் விக்கிரமசிங்க தேர்தலில் போட்டியிடப் போவதில்லை. அவருக்கு பொதுஜன பெரமுன ஆதரவு வழங்கவும் போவதில்லை என மஹிந்த ராஜபக்ஷவின் நெருங்கிய உறவினரும் ரஷ்யாவுக்கான முன்னாள் இலங்கை தூதுவருமான உதயங்க வீரதுங்க தெரிவித்தார். கொழும்பில் ஞாயிற்றுக்கிழமை பத்தொன்பதாம் திகதி இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போது மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். அவர் மேலும் தெரிவித்ததாவது: அரசியலமைப்பின் பிரகாரம் சனாதிபதி தேர்தல் நடத்தப்படும் என்று குறிப்பிடுவது பேச்சுக்கு மாத்திரமே வரையறுக்கப்படும். சனாதிபதி தேர்தலுக்கு முன்னர் பொதுத் தேர்தலே நடத்தப்படும் என்பதை உறுதியாக குறிப்பிடுகிறேன். முக்கியமான சட்டங்களை இயற்றிக் கொண்டதன் பின்னர் பாராளுமன்றம் கலைக்கப்படும். எதிர்வரும் ஜூன் பதினான்காம் திகதி அல்லது அதற்கு முற்பட்ட தினத்துக்குள் பாராளுமன்றம் கலைக்கப்படும். அரசியலமைப்பின் பிரகாரம் எதிர்வரும் செப்டம்பர் அல்லது ஒக்டோபர் மாதம் சனாதிபதி தேர்தல் நடத்தப்படும் என்று குறிப்பிடப்படுகிறது. சனாதிபதி தேர்தலில் வெற்றி பெறுபவர் இந்த பாராளுமன்றத்தை நிச்சயம் கலைப்பார். புதிய சனாதிபதி பாராளுமன்றத்தை கலைப்பதற்கு ஓரிரு மாதங்களுக்கு முன்னர் பாராளுமன்றத்தை கலைப்பதில் எவ்வித பாதிப்பும் ஏற்படாது என்றும் குறிப்பிட்டார். புத்தளம் மாவட்டத்தில் பெய்து வரும் கடும் மழை காரணமாக புத்தளத்தில் பல பகுதிகள் வெள்ளத்தில் மூழ்கியுள்ளமையினால் மக்களின் இயல்பு நிலை பாதிக்கப்பட்டுள்ளது. புத்தளம் மாவட்டத்தில் நேற்று பதினெட்டாம் திகதி இரவு முதல் பெய்து வரும் கடும் மழையினால் புத்தளம் பிரதேசத்திலுள்ள தாழ்நிலப் பகுதிகளான கடையாக்குளம், தில்லையடி, ரத்மல்யாய, முள்ளிபுரம், பாலாவி உள்ளிட்ட பல பிரதேசங்கள் வெள்ளத்தினால் மூழ்கியுள்ளன. அதேபோல புத்தளம் தள வைத்தியசாலை தொடர்ந்து பெய்து வரும் கனமழையால் பெரும் பாதிப்புக்குள்ளாகியுள்ளது. வீடுகளுக்குள் வெள்ள நீர் புகுந்துள்ளமையினால் அதிகமான குடும்பங்கள் பாதிக்கப்பட்டுள்ளன. பாதிக்கப்பட்ட மக்களுக்கு சமைத்த உணவுகள் வழங்குவதில் புத்தளம் வாழ் சமூக நல பணியாளர்கள் களத்தில் இறங்கியுள்ளனர். புத்தளம் ஐபிஎம் மண்டபத்தில் புத்தளம் முன்னாள் நகர பிதா எம் எஸ் எம் ரபீக் தலைமையில் தொண்டர் அமைப்பினர், இளைஞர் அமைப்பினர் ஒன்று கூடி உணவு சமைப்பதில் இறங்கினர். ஈரான் சனாதிபதி எப்ராஹிம் ரைசி பயணித்த ஹெலிகாப்டர் ஒன்று விபத்துக்குள்ளாகியுள்ளதாக அந்நாட்டு அரச தொலைக்காட்சி செய்தி வெளியிட்டுள்ளது. ஈரானின் கிழக்கு அசர்பைஜான் மாகாணத்துக்கருகே இன்று பத்தொன்பதாம் திகதி இச்சம்பவம் இடம்பெற்றதாக அந்நாட்டு அரச ஊடகம் தெரிவித்துள்ளது. ஈரானின் அயல்நாடான அசர்பைஜானில் அந்நாட்டு சனாதிபதி இல்ஹாம் அலியெவ்வுடன் இணைந்து அணையொன்றை சனாதிபதி ரைசி சனிக்கிழமை பதினெட்டாம் திகதி திறந்து வைத்திருந்தார். தொடரணியில் மூன்று ஹெலிகாப்டர்கள் இருந்ததாக ஈரானிய அரசுடன் தொடர்புபட்ட ஊடகம் தெரிவித்துள்ள நிலையில் ரைசி பயணிக்காத மற்றைய இரண்டும் பாதுகாப்பாக திரும்பியுள்ளன. ரைசியுடன் வெளிநாட்டமைச்சர் ஹொசைன் அமீர் அப்துல்லஹியன், ஈரானின் அதிஉயர் தலைவரின் கிழக்கு அசர்பைஜானுக்கான பிரதிநிதி அயோத்துல்லாஹ் மொஹமட் அலி அலி ஹஷமும் அதே ஹெலிகாப்டரில் பயணித்ததாக நம்பப்படுகிறது.
மட்டைய ஹெலிகாப்டர்களில் இருந்த சக்தி அமைச்சர் அலி அக்பர் மெஹ்ரபியன், வீடமைப்பு மற்றும் போக்குவரத்து அமைச்சர் மெஹ்ரடட் பசர்பஷ் ஆகியோர் பாதுகாப்பாக திரும்பியுள்ளனர். ரைசியின் ஹெலிகாப்டரிலிருந்தோர் அவசர அழைப்பை மேற்கொண்டதாக தஸ்னிம் செய்தி முகவரகம் குறிப்பிட்டுள்ளது. இந்தோனேசியாவில் நடைபெற்ற பத்தாவது உலக நீர்மன்ற உயர்மட்ட கூட்டத்தின் போது சனாதிபதி ரணில் விக்கிரமசிங்க தொழிலதிபர் எலோன் மஸ்கை சந்தித்து ஸ்டார்லிங்கை இலங்கையில் அமுல்படுத்துவது குறித்து கலந்துரையாடியதாக சனாதிபதி அலுவலகம் தெரிவித்துள்ளது. ஸ்டார்லிங்க் என்பது தொலைதூர இடங்களுக்கு குறைந்த விலையில் இணையத்தை வழங்குவதற்காக தனியார் விண்வெளி பயண நிறுவனமான ஸ்பேஸ் எக்ஸ் ஆல் உருவாக்கப்பட்ட செயற்கைக்கோள் வலையமைப்பு ஆகும். சனாதிபதியின் காலநிலை விவகாரங்களுக்கான சிரேஷ்ட ஆலோசகர் ருவன் விஜேவர்தனவும் எலோன் மஸ்குடனான சனாதிபதியின் சந்திப்பில் கலந்து கொண்டார். இத்துடன் இன்றைய செய்திகள் அனைத்தும் நிறைவு பெறுகின்றன. நன்றி, வணக்கம். தருவது நாங்கள், தீர்மானிப்பது நீங்கள்.